சீன வானொலி நிலையம். முகம் தெரியாத முகவரிகள் முகநூல் வழியே. சீன வானொலியில் இதயத்தோடு இணைந்த இணைய நேயர்கள். வணக்கம் நண்பர்களே, நான் பூங்கோதை. முகநூலில் நேரும் முகம் என்னும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் முகநூலில் வெளியிடப்பட்ட தகவல்கள் பற்றிய நண்பர்களின் கருத்துக்களை உங்களுடன் தொடர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். 21வது உள் மங்கோலிய தென்னாட்சி பிரதேசத்தின் பனிக்கால நத்தம் விழா டிசம்பர் 21ஆம் நாள் ஊருன் உயர் நகரில் துவங்கியது. பனி கண்காட்சி, நாட்டுப்புற விளையாட்டு போட்டிகள், வணிகப் பொருள் காட்சிகள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பல உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ளன. இது குறித்து நாச்சிமுத்து பகலையூர் தெரிவிக்கையில், மிகவும் சிறப்பு வாய்ந்த நிழல் படங்களை உருவாக்கியவருக்கு என் மனமார்ந்த பாராட்டுகள் என்று பதிவு செய்திருந்தார். டிசம்பர் 21ஆம் நாள் சீனாவின் 24 சூரிய பருவ நாட்களில் ஒன்றான தோங்சி என்னும் நாளாகும். பெய்ஜிங்கிலுள்ள ஒரு சமூகத்தில் மக்கள் தோங்சி தொடர்பான பாரம்பரிய நாட்டுப்புற நடவடிக்கைகளை நடத்தி குளிர்காலத்தின் அன்பை ரசிக்கின்றனர். இது குறித்து பரவனூர் புதுபாளையம் தனது கருத்தை, பண்டைக்கால சீனர்கள் அறிவுபூர்வமாக வகுத்த 24 சூரிய பருவங்களை இன்றளவும் கொண்டாடுவது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது என்று தெரிவித்திருந்தார். சந்தைகளில் விளக்கு விற்பனை உச்சக்கட்டம் சென்றுள்ளது. ஹுனான் மாநிலத்தில் உள்ள ஒரு விளக்கு தொழிற்சாலையில் தொழிலாளர்கள் பல்வேறு வகையான சிறப்பு விளக்குகளை தயார் செய்து சந்தைக்கு அனுப்புகின்றனர். இது குறித்து மதுரை போக்கும் என்று கூறினார். அர்ஜென்டினா மற்றும் பிரேசிலை இணைக்கும் இகுவாசு நீர்வீழ்ச்சிகள் உலகில் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி தொகுப்பாகும். 275 தனி நீர்வீழ்ச்சிகளால் உருவாகிய இகுவாசு நீர்வீழ்ச்சிகளின் மொத்த அகலம் 4 கிலோமீட்டர் ஆகும். இது குறித்து பரவனூர் புதுப்பாளையம் எஸ் கூறுகையில், வேண்டிய அழகான இடம் தான் என்று பதிவு செய்திருந்தார். இரவு நேர சுற்றுலா பயணம், இரவு சந்தை, இரவு கடை நிகழ்ச்சி முதலியவற்றுக்கு சீனாவின் சோங்கிங் மாநகர் புகழ் பெற்றது. வண்ணமயமான சோங்கிங் நகரின் இரவு காட்சி சுற்றுலா பயணிகளை ஈர்த்து உள்ளூர் பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுத்து வருகின்றது. இது குறித்து மதுரை சோ. சண்முகசுந்தரம் தெரிவிக்கையில், அற்புதம் என்று பதிவு செய்திருந்தார். நவம்பர் மாதத்தின் இறுதி வரை சீனாவில் 5G அறிமுக நிலையங்களின் மொத்த எண்ணிக்கை 4,30,000 எட்டியுள்ளது. கடந்த ஆண்டின் இறுதியை விட 5,79,000 அதிகரித்துள்ளது. மேலும் புள்ளி விவரங்களின்படி நவம்பர் இறுதி வரை சீனாவில் மூன்று முக்கிய தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் நிலையான பிராட்பேண்ட் இணைய பயனர்களின் எண்ணிக்கை 69.7 கோடியை தாண்டியுள்ளது. ICT OTT பயனர்களின் எண்ணிக்கை 41.5 கோடியை எட்டியுள்ளது. IAS பயனர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துள்ளது. நவம்பர் இறுதி வரை மூன்று முக்கிய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மற்றும் சீன ஒலிபரப்பு மற்றும் இணைய நிறுவனங்களின் செல்லிட தொலைபேசி பயனர்களின் மொத்த எண்ணிக்கை 182.8 கோடியை தாண்டியுள்ளது. இது குறித்து நாஜிமுத்து பஹாலாயூர் தெரிவிக்கையில், இன்றைய நவீன உலகத்தில் தொலைத்தொடர்புகளையும் கைபேசிகளையும் அதிகம் பயன்படுத்தும் எண்ணிக்கைகளையே அற்புதமாக வெளியிட்டு இருக்கிறீர்கள். மிகச் சிறந்த ஒரு நிகழ்வை வெளியிட்டுள்ளீர்கள். இதை முழுமையாக படித்து நானும் அறிந்து கொண்டேன் என்று பதிவு செய்திருந்தார். சரி நண்பர்களே, இத்துடன் இன்றைய முகநூலில்